ஒரு நாள் ரோட்ல நான் நடந்து போறேன், திடீர்னு ஒரு சத்தம் என் காதுல கேக்குது, நீ வானத்தை பாரு, சுத்தி பாரு. உடனே நான் எல்லாம் பார்த்தேன், எங்க இருக்காரு ஜீசஸ்? ஜீசஸ் எல்லாம் கிடையாது, நீ ஏதோ சும்மா நம்புற அப்படின்னு ஒரு வாய்ஸ். உடனே அதானே எங்கேயுமே இல்லையே, ஜீசஸ் இல்லையே அப்படின்னு சொல்லி நான் அப்படியே மலைச்சு போய் நிக்கிறேன். அப்போ இருதயத்துல மறுபடியும் ஒரு சத்தம் கேக்குது, இல்ல இல்ல, அப்பெல்லாம் என்ன கர்த்தர் கௌரின்னு தான் கூப்பிடுவாரு. இப்போ கௌரி அப்படி இல்ல, நீ வந்துட்டு சிலுவையில் அறையப்பட்ட இயேசுவை நீ பார்த்த இல்ல, அந்த ரத்தத்தை பார்த்த இல்ல, உன்னுடைய மனக்கண்கள் என்னோட மனக்கண்கள் டக்குன்னு ரெண்டு கண்ணு திறந்தது. சோ இந்த எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாம் உனக்கு கிடைச்சது இல்ல, உன்னுடைய பாவம் மன்னிக்கப்படுதே, டிவில நீ வெளியில வந்தியே, உனக்கு இயேசுவை யாருன்னு தெரிஞ்சிருச்சே அப்படின்னு சொல்லி அவர் பேசுறாரு. உடனே ஆமா நான் ஜீசஸ பார்த்தேன், அவர் எனக்காக தான் மரிச்சார் சொன்ன உடனே திரும்பி அந்த அந்த ரட்சிப்பு எனக்கு வந்தது. அதாவது நான் இதை எதுக்கு சொல்றேன்னா, as God is real, Jesus is real, so also devil is real. ஒரு ஆத்மா ரட்சிக்கப்படுறதுன்னா அது சாதாரண விஷயமே கிடையாது. கர்த்தருடைய கிருபை இல்லாம ஒருத்தர் இயேசு அறிஞ்சிக்கவே முடியாது. எங்க அம்மா சின்ன வயசு எங்க ரத்தத்திலேயே ஊறி வளர்த்துட்டாங்க, நம்ம தான் பிராமின்ஸ், நம்ம தான் பிரம்மாட்ட போவோம், நம்ம எல்லாம் கிரேட்டுன்னு. சோ அந்த பிரைட்ல இருந்து வெளியில வர்றது கர்த்தர் தான் உதவி செய்தார். நான் இயேசுவை தேடி போவே இல்லை, அவர் தான் என்ன தேடி வந்தாரு.